الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. صدق الله العظيم. அனைத்து புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முஃமின்களாக வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதிலும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர், அல்லாஹுவை பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எங்களுக்கு சில கட்டளைகளையும் சில விலக்கல்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார். சில விடயங்களை செய்யும்படி சொல்லி இருக்கிறார். அதனை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் தூண்ட வேண்டுமோ அப்படியெல்லாம் அல்லாஹ் தூண்டியும் சொல்லி இருக்கிறார். சில விடயங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதனை நாம் எங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாது என்பதற்காக அதனை எப்படி சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் நாம் தவிர்த்து வாழுவோமோ அப்படியான பல வித்தியாசமான முறைகளில் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
அல்லாஹுடைய ஏவல்களில் ஒரு விடயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் அதனை நானும் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். வேற எந்த கட்டளைகளுக்கும் அல்லாஹ் அந்த மாதிரி எங்களை தூண்டவில்லை. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நானும் நபி மீது ஸலவாத்து சொல்லுகிறேன், நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்க. ஸலவாத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அப்படி சொல்லி இருக்கிறான். இத மாதிரி அல்லாஹ் வேற எந்த ஒரு விடயத்துக்கும் சொல்லவில்லை. இதே போல அல்லாஹ் எங்களுக்கு செய்ய வேண்டாம் என்று சொன்னவைகளிலும் ஒரு பாவத்தை சொல்லுகிறான். அந்த பாவத்தை நான் செய்யவில்லை, நீங்களும் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறான். இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துஹு முஹர்ரமன் பைனகும் ஃபலா தஸாலமு. அநியாயம், அநியாயத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? ஹதீஸுல் குத்ஸியிலே, அநியாயத்தை எனக்கு நானே ஹராமாக்கி கொண்டேன். வமா அன பிதல்லாமின் லில் அபீத், நான் இந்த உலகத்தில் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன் இப்படின்னு அல்லாஹ் சொல்லி மனித சமூகத்துக்கு சொல்லுகிறான். வஜஅல்துஹு முஹர்ரமன் பைனகும் ஃபலா தஸாலமு. அதனால நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சிரவான. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அநியாயம் என்பது இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் செய்கின்ற மிகப்பெரிய பாவம். எங்களால நடக்க கூடாத ஒரு விடயம். தவறையும் அநியாயம் செஞ்சிடப்படா, யாருக்கும் அநியாயம் செஞ்சிடப்படா.
குடும்பத்தினர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, அறிமுகமான அறிமுகம் இல்லாத யாருக்குமே நாம் அநியாயம் செய்யக்கூடாது, பறவைகள் மிருகங்களுக்கு கூட அநியாயம் செய்யக்கூடாது, கலிமா சொல்லாத ஈமான் இல்லாத காபிர்களுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ரெண்டு பாவம். அந்த ரெண்டு பாவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்கன்னா, ஆகிரால அதுக்கு தண்டனை இருக்குது, அது வேற. உலகத்திலேயே அந்த பாவம் செஞ்சவங்க தண்டனையை அனுபவிக்காம மௌத்தாக மாட்டாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. யாரெல்லாம் அந்த பாவத்தை செஞ்சாங்களோ ஆகிரால தண்டிக்கப்படுறது ரெண்டாவது. உலகத்தில அவங்க செஞ்ச இந்த பாவத்துக்குரிய தண்டனையை அனுபவிக்காம மௌத்து வராது. என்ன ரெண்டு? அல் பக்யு கிடைக்கிற தண்டனையில ஆகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? உலகத்துல என்ன தண்டனை கிடைக்கலாம்? அல்லாஹ் பல மாதிரி தண்டிக்கலாம். உலகத்துல கிடைக்கிற தண்டனையில ஆக பெரிய தண்டனை என்ன தெரியுமா? தஅவத்துல் மக்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பதுவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள யமனுக்கு அனுப்புறாங்க. யமனுக்கு அனுப்புற நேரம் பல புத்திமதிகளை சொன்னாங்க. நீங்க போற இடத்துல இப்படி இப்படி இப்படிதான் நடந்து கொள்ளணும். அவங்களுக்கு சொன்ன முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா? இத்தகி தஅவத்தல் மக்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பதுவாவை பயந்து கொள்ளும். உங்களால ஒரு ஆள் பாதிக்கப்பட்டு, உங்களால ஒரு ஆள் அநியாயம் செய்யப்பட்டு, அவர் உங்களுக்கு எதிராக ரப்பிடத்துல பதுவா செய்யற அந்த பதுவாவை பயந்து கொள்ளுங்க. யமன்ல யார் இருந்த தக்வாதாரிகளா? யமன்ல யார் இருந்த உலமாக்களா? யமன்ல இருந்தவங்க அவுலியாக்களா? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள யமனுக்கு அனுப்புற நேரம் யமன் வாசிகள் எப்படியானவங்க இருந்தாங்க? யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஷ்ரிக்குகளும் காபிர்களும் வாழ்ந்த ஒரு மண்ணுக்கு அனுப்புற நேரம் சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பதுவாவை பயந்து கொள்ளுங்கோண்டு.
அந்த பதுவா செய்தவர் முஃமினா இருக்கணும் இல்ல, உங்களால பாதிக்கப்பட்டவர் அவுலியாவா இருக்கணும் இல்ல. நாங்க செய்யறதை செஞ்சிட்டு வேண்டிய பதுவாவை செய்யுங்க. உங்களோட பதுவா கூரைக்கு மேல போகாது, உங்களோட பதுவா உங்களோட தலையை தாண்டாது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, எங்களால ஒரு ஆள் பாதிக்கப்பட்டுட்டாருண்டா அவர் அவுலியாவா இருக்கணும்ன்றது இல்ல. காபிரா இருந்தாலும் அவர் சொல்றத அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவ்வளோ பவர் எங்களால பாதிக்கப்படுறவங்க. சில நேரம் இந்த உலகத்துல எங்களால பாதிக்கப்படுறவங்க பலகீனமானவங்க, பெரும்பாலும் அநியாயம் செய்யறவங்க அதிகாரத்தில் உள்ளவங்களா இருப்பாங்க. எங்களை தட்டி கேட்க யாரும் இல்ல, எங்களோட எதிர்த்து போராட யாரும் இல்ல, எங்கள்கிட்ட வந்து பேசி உரிமையை கேட்கறதுக்கு யாரும் இல்ல. இவங்க தான் அநியாயம் செய்வாங்க. அநியாயம் செய்யப்படுறவங்க, திருப்பி பேச இயலாதவங்க, பலகீனமானவங்க, தைரியம் இல்லாதவங்க, அதிகாரம் இல்லாதவங்க வாய் மூடி இருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கு முன்னால இந்த உலகத்துல எதுவும் தாக்கி பிடிக்க முடியாது. யஸீத் இப்னு ஹாத்திம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த உலகத்துல நான் ஒரு மனிதன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு பயப்படுற மாதிரி உலகத்தில் உள்ள எந்த பலத்துக்கும் நான் பயப்பட மாட்டேன். அது என்ன வார்த்தை? என்னால ஒருவன் பாதிக்கப்பட்டு, என்னால ஒருவன் அநீதி இழைக்கப்பட்டு, அவனால திருப்பி ஒன்றும் செய்ய முடியாம ஓரமாகி ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று சொல்லிட்டு வாய் மூடி இருக்கிறாங்களே, இந்த வார்த்தைய மாதிரி பலமான ஒரு வார்த்தை நான் பார்க்கல. இந்த வார்த்தைக்கு நான் பயப்படுறது போல உலகத்துல வேற எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன். அவ்வளவு சக்தி வாய்ந்த வார்த்தை அது. சில நேரம் எங்கள்கிட்ட வேலை செய்யறவங்க எங்களால பல தடவை ஏச்சுப்படுவாங்க.
செய்யாத குற்றத்துக்கு நாங்க ஏசி இருப்போம். சில நேரம் செய்யாத குற்றத்துக்காக கை நீட்டி இருப்போம். திருப்பி பேச முடியாது. பேசினா தொழில் போயிரும், பேசினா வேலை போயிரும். சும்மா இருப்பாங்க. அவங்க எதிர்பார்க்கிறது ஒன்று, அவங்கட வாயால வாரது ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன். இந்த ஒரு வார்த்தை எங்களை நாசமாக்கிரும், இந்த ஒரு வார்த்தை எங்களை அழிச்சு போடும், இந்த ஒரு வார்த்தை எங்களை இந்த உலகத்தில் ஆக பெரிய கேவலமான நிலைக்கு தள்ளும். நாங்க எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, எத்தனையோ கணவன்மாரால அநீதி இழைக்கப்படுற மனைவிமார் வீட்டுக்குள்ள திருப்பி பேச முடியாது. கணவனோட பேசினா வாழ்க்கை போயிரும், புள்ளகள் நடுரோட்ல. அதனால கணவன் ஏச்சுப்பட்டே வாழ்க்கை போகுது, கணவன் அடிபட்டு அடிபட்டு வாழ்க்கை போகுது, திருப்பி பேச முடியாது. இப்படியான மனைவிமார் கல்பால சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாவே இவருக்கு போதும், அல்லாவே இவருக்கு போதும். இதை யாரும் சாதாரணமா எடுக்கப்படாது. இந்த வார்த்தை மிக மிக பலமான வார்த்தை, எங்களை அழிச்சு போடும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, காபிராக இருந்தால் கூட அவனுடைய பதுவாவுக்கு பயப்படணும் என்று இருந்தா, கலிமா சொன்னவங்க, ஈமானோட வாழ்றவங்க, இபாதத்தோட வாழ்றவங்க, எங்கட பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, எங்கட வீடுகளுக்குள்ளால் இருக்கிறவங்க, இவங்கட பதுவாவுக்கு நாங்க எவ்வளவு பயப்படணும். அநியாயம் செஞ்சவங்களை அல்லாஹ் ஒரு நாளும் விட மாட்டான், அவர்களை அழிச்சே தீருவான். முதலாவது உலகத்தில தண்டனை கிடைக்கும், ரெண்டாவது ஆகிரால. ஆகிரால என்ன? பெரிய அமல்களோட போவார், தொழுத தொழுகைகள் இருக்கும், முன் சப்ல நின்று தொழுதிருப்பார், ஹஜ்ஜிக்கு மேல ஹஜ்ஜி செஞ்சிருப்பார், வருடத்துக்கு பல தடவை உம்ரா செஞ்சிருப்பார், சதகாக்கள் கொடுத்திருப்பார், குர்ஆன் ஓதி இருப்பார், நிறைய ஹிதுமத்துகள் சமூக சேவைகள் செய்திருப்பார். ஆனா இவரால பாதிக்கப்பட்ட ஒரு சாரார், ஒரு சாரார் பெரிய கூட்டமா இருக்க தேவையில்லை, ஒரு ஆள் இருந்தா கூட போதும். இவருடைய நன்மைகளோட இவர் நாளை கியாமத்தில் சாதனையாளராக தன்னை நினைச்சு கொண்டு போவார். இடையில பலர் வந்து முன்னால நிப்பாங்க. ஒரு ஆள் சொல்லுவாரு, ஷதமஹாதா, யா அல்லாஹ், நாங்க எங்கட நன்மைகளோட போய் கொண்டிருக்கிற நேரம் இடையில முன்னால வந்து நின்று ஒருவர் சொல்லுவார், யா அல்லாஹ், இவர் இந்த உலகத்துல எனக்கு ஏசி இருக்கிறார். திருப்பி ஏசி என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான். அங்க எப்படி தீர்ப்பு செய்யப்படும்? நான் ஏசின வார்த்தையை நிறுக்கப்படும். இது எவ்வளவு பவரான வார்த்தை, எந்த நேரத்தில் பாவிக்கப்பட்டுச்சு, எந்த இடத்துல, யாருக்கு முன்னால, எத்தனை பேரை வச்சு கொண்டு இந்த ஏச்சி, எவ்வளவு காரமான வார்த்தை, இதெல்லாம் வச்சு அந்த வார்த்தைக்கு ஒரு பாரம் கொடுக்கப்படும். அதை நிறுத்து பாரம் அந்த அளவு எங்கட நன்மையை அவருக்கு கொடுக்கணும். ஒத்தருக்கா ஏசிக்கிறோம் அநியாயமா இந்த உலகத்துல. புள்ளகள் வருவாங்க, எங்கட புள்ளகள். ஒரு வாப்பா புள்ளைக்கு ஏசலாம், அளவு கடந்து ஏசலாம். ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு ஏசலாம், அளவு கடந்து ஏசலாம். மாணவர்கள் எல்லாம் எங்களுக்கு எதிராக வந்து நின்றா எங்க போற? புள்ளகள் எல்லாம் எங்களுக்கு எதிராக வந்து நின்றா, எங்கட மனைவிமார் எங்களுக்கு எதிராக வந்து நின்றா, எங்கள்கிட்ட வேலை செய்யறவங்க எங்கள்கிட்ட எவ்வளவு ஏற்றுப்பட்டுகிறாங்க, எங்கள்கிட்ட கை நீட்டி சம்பளம் எடுத்து கொண்டிருக்கிறாங்கன்றதுக்காக நாங்க நினைச்ச மாதிரி அவங்கள வச்சு வேலை வாங்கலாம், நாங்க நினைச்ச மாதிரி அவங்களோட பேசலாம், எந்த அதிகாரமும் யாருக்கும் கொடுக்கப்படல. முறை இருக்குது, யாருக்கும் அநியாயமா எதுவும் செய்ய முடியாது. இன்னொருவர் முன்னால வருவார், லரபஹாதா, யா அல்லாஹ் இவர் எனக்கு அடிச்சார், இவர் எனக்கு அடிச்சார். நண்பர்கள் வருவாங்க, எதிரிகள் வருவாங்க, குடும்பத்தினர் வருவாங்க. அந்த அடியில பாரம் எவ்வளோ, திருப்பி அடின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான், திருப்பி அடின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். அந்த தீர்ப்பு மிருகங்களுக்கு தான். மனிதர்களுக்கு கியாமத்தில் என்ன தீர்ப்பு? அந்த அடியில பாரத்தை நிற்கப்படும். எப்படி ஓங்கி அடிச்சார், எவ்வளவு பலமான அடி, எத்தனை பேருக்கு முன்னால அடிச்சார், இதெல்லாம் வச்சு அந்த அடிக்கு ஒரு பாரம் கொடுக்கப்படும். அந்த அளவு எங்களை நன்மையை அவருக்கு கொடுக்கணும்.
இன்னொரு ஆள் வருவார், அகல மால ஹாதா, அகல மால ஹாதா, இவர் ஏண்ட பணத்தை பறிச்சு சாப்பிட்டார், எனக்கு வர வேண்டியதை இவர் எடுத்துட்டார். அனந்தர சொத்து பிரிக்கிறவங்க மிக கவனமாக இந்த விஷயம் நடக்காது. இது அநியாயம். எத்தனையோ சகோதர சகோதரிகள் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவருடைய ஜனாசாவுக்கு பின்னால் சொத்துகள் முறையாக பங்களிக்கப்படணும். குடும்பங்களுக்கு இடையில நிறைய அநியாயங்கள். ஊடு முழுக்க தண்ட பேரில் எழுதி கொண்டார், கடைய தண்ட பேரில் எழுதி கொண்டார். அப்ப இவங்களோட நிலைமை என்னவாகும்? அநியாயம் யாரையும் கைவிடாதே. நாளைக்கு எல்லாரும் முன்னால வந்து நிற்பாங்க. யாரெல்லாம் இவர் எங்களை சொத்து எடுத்துட்டார், எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கணும். கொடுத்து நன்மை முடிஞ்சா அவங்களோட பாவங்களை நாங்க சுமக்க வேண்டி வரும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஆகிரால அநியாயக்காரர்கள் தப்பேலா. சும்மா நாங்க உட்கார்ந்து யோசிச்சு பார்ப்போம். என்னால அநீதி இழைக்கப்பட்டவர்கள் முன்னால வந்து நின்றா, என்னட்ட ஏச்சுப்பட்டவங்க எல்லாம் முன்னால வந்து நின்றா, என்னட்ட அடிப்பட்டவங்க முன்னால வந்து நின்றா, என்னால அநீதி இழைக்கப்பட்டவர்கள் வந்து நின்றா, என்ன நிலைமை என்னவாகும்? நான் தொழுகிறேன் தானே, நான் ஜகாத் கொடுத்திருக்கிறேன் தானே, நான் சூரத்தோட தானே இருக்கிறேன், முன்சப்ல இருக்கிறேன், பள்ளியில் இருக்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இதை கொண்டு அங்க சாதிக்கலாம். செஞ்ச அநியாயத்தை இதனால அழிக்கலாம். அதுக்கு தௌபா அங்க போய் அடங்கி கொள்ள ஏலா. அநியாயத்துக்கு தௌபா உலகத்துல தான் அடையணும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அநியாயம் எங்களுக்கு வரலாறு தெரியும். தண்ணி கொடுக்காம ஒரு பூனைய சாவடிச்ச இபாதத்தோட வாழ்ந்த பெண்மணியுடைய நிலைமை என்னவாயிடுச்சு? இபாதத்துல குறை இருக்கல்ல, 100க்கு 100 இபாதத்தோட வாழ்ந்த பெண். ஆனா அந்த பெண்ணால நடந்த அநியாயம் ஒரு பூனைக்கு, அவுலியாவுக்கல்ல, உம்மாக்கு வாப்பாவுக்கு அல்ல, உடன் பிறந்தவர்களுக்கு அல்ல, ஒரு பூனைக்கு, ஒரு பூனைக்கு அநியாயம் செஞ்சதனால தன்னை இபாதத்தை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியாமல் போன பெண். நாங்க செய்யற அநியாயம் யாருக்கு?
எங்களால் அநீதி இழைக்கப்படுறவங்க யார்? கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, தவறியும் யாருக்கும் அநியாயம் செஞ்சிடப்படாது. அநியாயம் செய்யற மனிதர்கள் அவங்களோட நிலைமை நாளைக்கு என்னவாகும் என்றத பார்க்கிறதுக்கு முன்னால அநியாயமா நடந்து கொண்ட மிருகத்துக்கு என்ன நடக்கும்? உலகத்துல மிருகங்களோட வாழ்க்கை உலகத்தோட முடிஞ்சு உயிர் போறதோட மண்ணோட மண்ணாகியாச்சு. ஆனால் நாளைக்கு அல்லாஹ்ட நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்கிற நேரம் சில மிருகங்கள் எழுப்பாட்டப்படும். எதுக்காக? எதுக்காக? இந்த உலகத்துல அந்த மிருகம் இன்னொரு மிருகத்துக்கு தண்ட கொம்பால குத்தி இருக்கும். கொம்பில்ல, தன்னிடத்துல கொம்பு இருக்குது, அதனால குத்திச்சு. இந்த ரெண்டு ஆட்டையும் நாளைக்கு அல்லாஹ் எழுப்பாட்டி திருப்பி குத்துன்னு சொல்லுவார். அஞ்சறிவுள்ள அந்த ஆட்டுக்கு அல்லாஹ் இந்த நீதத்தை எடுத்து கொடுக்கிறதாக இருந்தால் நாங்க அநியாயம் செஞ்சுட்டு தப்பிரேலுமா அல்லாட்ட? ஓடி ஒளியேலா அல்லாட நீதிமன்றத்தில்? கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, கேட்கணும். இதுக்கு தௌபா 27ல அழுகிறதல்ல, தஹஜ்ஜுதுல அழுகிறதல்ல, லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கண்ணீர் வடிக்கிறதல்ல. இதுக்கு தௌபா உரியவர்களை சந்திக்கணும். ஹக்குகள் திருப்பி கொடுக்கப்படணும். ஏசி இருந்தா மன்னிப்ப வாங்கணும். வாயை பொத்திட்டு போனாரு, இதுக்கு பிறகு வாய் திறக்க மாட்டார். இது பெருமை அல்ல, என்ன நாசமாக்குற வார்த்தை. இப்படி ஏசி ஒருவரை தலை குனிய வச்சு ஒரு நாளும் எனக்கு தலை நிமிர்ந்து வாழ முடியாது. அதிகாரம் உள்ளவர்கள் மிகவும் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மௌத்துக்கு முன்னால தௌபா வேணும். அநியாயம் இல்லாம வாழுவோம். இன்னும் ஒரு பகுதி, நாங்க அநியாயம் செய்யறதில்ல, அநியாயம் செய்யறவங்களோட அந்த பக்கத்தில் இருக்கவும் படாது, அவங்களுக்கு சார்பா இருக்கவும் படாது, அவங்களோட டீம்ல இருக்கப்படாது, அவர்களோட சேர்ந்து இருக்கப்படாது. அநியாயக்காரர்களுக்கு எதிராக இருக்கணும். ஏனென்றா குர்ஆன் சொல்லுது, உஹ்ஷுருல்லதீன ஸலமு வஅஸ்வாஜஹும். நாளை கியாமத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அநியாயக்காரர்களோட அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தவங்களையும் எழுப்பாட்டுங்க.
அவங்களும் அவங்களோட தான் நாளைக்கு. வலா தர்கனு இலல்லதீன வலமு, அநியாயக்காரர்களுக்கு முட்டு கொடுக்க போக வானம், அவங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பா இருக்க வானம். நல்லா விளங்குது இல்ல? கண்ணியமான சகோதரர்களே, அநியாயக்காரர்களோட எங்கட வாழ்க்கை கழியப்படா, அவங்களுக்கு சார்பா இருக்கப்படா. அநியாயக்காரர்களுக்கு எதிராக தான் நிக்கணும். அநீதி இழைக்கப்பட்டவருக்கு எப்பயுமே சார்பா இருக்கணும். நல்லா விளங்குது. இவங்க அப்பாவி, பலகீனமானவங்க, அநீதி இழைக்கப்படுறவங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நாங்க எப்பயுமே அவங்களுக்கு சார்பா இருக்கணும். இது எங்களுக்கு தேவையில்லாத விவகாரம். எங்கட பக்கத்து வீட்டுல பிரச்சனை நடக்குது, அவங்களுக்கு இடையில சண்டை, அங்க ஒருவர் அநியாயக்காரர், எங்களை விட்டு விஷயம் எங்களுக்கு தேவையில்லாதது. ரோட்ல போறதை ஏன் நாங்க எங்கட தலையில தூக்கி போடணும்? இல்ல, ஒரு சாரார் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்களா, எங்களால ஏழுமா அவங்களோட குடும்பம் தண்டனை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு போயிட்டு கையால பாதுகாக்கலாம். நாவால சொன்னாங்க, சபரன் ஆல யாசிர் இன்ன மௌஇதகுமுல் ஜன்னா. யாசிருடைய குடும்பமே, நீங்க பொறுமையா இருங்க, உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது. ஆறுதல் சொன்னாங்க. யாராவது பிரச்சனையில் இருக்கிறாங்களா, சிக்கல்ல இருக்கிறாங்களா, எங்களுக்கு உதவி செய்ய இயலா, கை கொடுக்க இயலா, ஆறுதலான வார்த்தைகள் சொல்லுவோம். இல்லண்டா துஆ செய்வோம். இதுவும் நாங்க அவங்களுக்கு செய்யற ஆகப்பெரிய உபகாரம். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட வாழ்நாள்ல ஒரு கலிமா இல்லாத, ஈமான் இல்லாத ஒரு சகோதரருக்காக அடிக்கடி பேர் சொல்லி துஆ செஞ்சு கொண்டே இருப்பாங்க. யா அல்லாஹ், இன்னாருக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு யா அல்லாஹ். குடும்பம் பல தடவை இதை பார்த்திருக்கிறார்.